ஜனவரி மாதம் நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூறு நான்கு. எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் இயேசுவே. நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்வதற்காக, நீர் எங்களை படைத்ததற்காக நன்றி அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து உம்முடைய பாதத்தில் வர வைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுடைய அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை வழி நடத்துகின்றவர். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து பராமரித்து வழி நடத்துகின்றவர். நீரே எங்களுக்கு நல்ல ஆலோசகராக இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு புனித புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆமாண்டவரே, நீரே எங்களுக்கு வாழ்வளிக்கின்றவர். நீரே எங்களை ஒவ்வொரு நொடி பொழுதும் கண்ணின் இமைபோல் எங்களை பாதுகாத்து வழி நடத்துகின்றவர். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதற்கு ஒரு குடும்பமாக உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களை ஏறெடுத்து பார்ப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தயை கண்களை எங்கள் மேல் நீர் திருப்புவதற்காக நன்றி இயேசுவே. இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். இந்த புதிய வருடத்திலே இயேசுவே, ஒவ்வொரு நாளும் அவர்கள் புதியதாக நாங்கள் வாழ வேண்டும் அப்பா. எங்களுடைய எண்ணங்களில் மாற்றம், எங்களுடைய செயல்களில் மாற்றம், எங்களுடைய ஆண்டவரே தொழிலில் மாற்றத்தை காணும்படியாக செய்தருளும். ஒவ்வொரு நாளும் இயேசுவே எங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, இந்த வருடமாவது ஆண்டவரே வீடு இல்லாதவர்களுக்கு உண்மையான இல்லத்தை நீரே கட்டி கொடுத்தருளும். கடன் தொல்லையினாலும் பல பிரச்சனையால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நல்லது ஒரு ஆண்டவரே ஒரு வாய்ப்பை கொடுத்து மீண்டும் அவர்கள் உறவுகள் ஆண்டவரை சரிபடுவதற்கு நிறைய உதவி செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, வெளிநாடுகளிலே தங்கி வேலை செய்கின்றவர்களை நிறைய ஆசிர்வதித்து அவர்களுக்கு நிறைவான உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் தொழில் வளத்தையும் கொடுத்தருளும் அப்பா. ஒவ்வொரு நாளும் இயேசுவே புற்றுநோயினாலும் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் மனநோயினால் யாருமே இல்லாமல் தனக்கு தானே தன் ஆண்டவரை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை நிறை பார்த்தருளும் அப்பா. என்னிடத்தில் ஆண்டவரே யாரும் யாரும் எனக்காக இல்லையே என்று அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொருவரையும் நிறைய அரவணைத்து அன்போடு அவர்களுக்கு பழகுவதற்கு, அவர்களோடு ஆண்டவரை உறவாடுவதற்கு நல்ல உள்ளங்களை அனுப்பியருளும் அப்பா.
அப்படியாக இயேசுவே, அவரை நீரே அவர்களுக்கு தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக, அண்ணனாக, தம்பியாக இருந்து அவர்களை அரவணைத்தருளும் அப்பா. இந்த உலகம் ஆண்டவரே எவ்வளவோ ஆண்டவரே முன்னேற்றத்தில் இருந்தாலும் தகப்பனே, தனிமையில் வாழ்ந்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே ஆறுதலாக இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு எல்லா மக்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. கைவிடப்பட்டவர்கள், ஏழைகள், அனாதைகள், யாருமே இல்லாமல் அவரை தெரு ஓரங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நீரே எல்லாமாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். அவர்களுடைய தேவைகளை நீர் பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.